வாழப்பாடி அருகே சிஎன்பாளையம் கிராமத்தில் ஸ்ரீ சீனிவாச பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதர் திருக்கோவிலில் புரட்டாசி 2ஆம் சனிக்கிழமை முன்னிட்டு சிறப்பு பூஜை. குழந்தை வரம் வேண்டிய 2 தம்பதிகள் குழந்தையின் எடைக்கு நிகராக துலாபாரத்தில் காணிக்கையாக ரூபாய் நாணயங்கள் கொடுத்து பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். தமிழகம் எங்கும் புரட்டாசி மாதமான இம்மாதத்தில் அனைத்து வைணவ கோவில்களிலும் சிறப்பு வழிபாடு பூஜை நடைபெற்று வரும் நிலையில் சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே சிஎன்பாளையம் கிராமத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ சீனிவாச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி மூலவருக்கும் உற்சவருக்கும் மற்றும் ஸ்ரீ ரங்கநாதர் திருக்கோவிலில் புரட்டாசி 2ஆம் சனிக்கிழமையான இன்று சுவாமிக்கு பல்வேறு வாசனை திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பின்பு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு சுவாமியை தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து திருக்கோடியும் ஏற்றப்பட்டது. இதனையடுத்து குழந்தை வரவேண்டிய 2 தம்பதியினர் குழந்தையின் எடைக்கு நிகராக துலாபாரத்தில் காணிக்கையாக ரூபா நாணயங்கள் கொடுத்து நேர்த்தி கடன் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமியை தரிசனம் செய்தனர். பின்பு கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானமும் வழங்கினர்.